Hello friends, இப்போ நம்ம பார்க்க போகிறது குரு பெயர்ச்சி பலன்கள் கடகராசிக்கு. ஸோ கடகராசிக்கு 11ஆம் இடத்துல, அதாவது லாபஸ்தானத்தில் குரு பயிற்சி ஆகிறாரு. ஸோ இந்த பயிற்சி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு வளர்ச்சியை கொடுக்கும். பார்த்திங்கன்னா உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சி ரொம்ப அருமையாக இருக்குது. குரு வந்து பார்த்திங்கனாக்கா 3, 5, 7ஆம் இடத்துல பார்வை. ஸோ அந்த 3, 5, 7ஆம் இட பார்வை வந்து பார்த்திங்கனாக்கா உங்களுக்கு ரொம்ப நல்ல ஒரு அனுகூலத்தை கொடுக்கும். ஸோ என்னென்னா இப்போ பார்த்தீங்கன்னாக்கா பொருளாதார வளர்ச்சி வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தை பார்க்க பொருளாதார வளர்ச்சி இருக்குது. அஷ்டம சனியினால் உங்களுக்கு திடீர் வேலை வாய்ப்பு இழந்திருப்பீங்க. சிலர் வேலையில் பிரச்சனையில் இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா புதிய வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. நல்ல ஒரு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரியே ஒரு நல்ல ஒரு கம்பெனிலேருந்து உங்களுக்கு ஒரு நல்ல ஆஃபர் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கும். அதாவது மே 1ஆம் தேதி குரு பயிற்சி ஆறாரு. அவர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு பயிற்சி ஆறாரு. அதுக்கப்புறம் உங்களுக்கு வந்து வேலை வாய்ப்பெல்லாம் ரொம்ப அருமையாக இருக்குது. அடுத்தது பார்த்தீங்கன்னாக்கா 3, 5, 7ஆம் பார்வையை பார்க்கறதால 5ஆம் பார்வை பூர்வ புண்ணியஸ்தானத்தை குரு பார்வை இருக்கிறதால பார்த்தீங்கன்னா குழந்தைகள் படிப்பு விஷயத்தில் ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தை பாக்கியம் இல்லாமல் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டவங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். ஸோ இந்த டைம் நீங்கள் வந்து ஐவிஎஃப் போன்ற இந்த டெஸ்ட் டியூப் பேபிக்கெலாம் ட்ரை பண்ணும்போது உங்களுக்கான சக்ஸஸ் ரேட்டு நல்லாவே இருக்கும். அடுத்து திருமணம் ஆகலாம் ரொம்ப நாளாக கஷ்டப்பட்டு இருப்பீங்க, திருமணம் தடையாகவே இருந்துகிட்ருக்கு அப்படின்னு. ஸோ அவங்களுக்குலாம் திருமண தடை நீங்கள் திருமணம் எளிதாக முடியும். ஸோ இதில் என்னென்னா இப்போது வந்து சனி மட்டும்தான் அஷ்டம சனியாக இருக்கார். 8ஆம் இடத்துல இருந்து உங்களுக்கு கொஞ்சம் பாதகத்தை கொடுத்துட்ருக்காரு. அதே ராகு கேது பயிற்சியும் கெடுதல் பண்ணுற நிலைமையில் இல்லை, அவங்க பாட்டி அவங்க இருக்க அப்படின்ற மாதிரி இருக்காங்க. இப்போ குரு வந்து நல்லது பண்ணும்போது சனியுடைய தாக்கம் கொஞ்சம் குறையும். ஸோ அப்போ திருமணம் தடையாக இருந்தவங்களுக்குலாம் திருமணம் நடக்கும். ஸோ அதுக்கப்புறம் இளைய சகோதர உறவு முறை வந்து ரொம்ப அருமையாக இருக்குது. ஸோ அவங்களுக்குள்ளே ஏதாவது பிரச்சனை இருந்து ரொம்ப நாளாக பிரிஞ்சு இருப்பீங்க. அந்த மாதிரி இருந்தால் இப்போ நீங்களே வந்து ஒருத்தர் ஒருத்தர் பேச ஆரம்பித்து வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா சந்தோஷம் இருக்கும். நீண்ட நாளாக பிரிஞ்ச கணவன் மனைவி பிரிஞ்சிருப்பீங்க. ஸோ செப்பரேட் ஆகி இல்லை டைவர்ஸ்க்கு அப்ளை பண்ணி உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பயிற்சியில் நீங்கள் சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறவங்களுக்கு கண்டிப்பாக சேர்ந்து வாழறதுக்கான ஒரு வாய்ப்பை இந்த குரு வந்து ஏற்படுத்தி கொடுப்பாரு. ஸோ பிரியணும்னு நினைக்கிறவங்க பிரிஞ்சு தான் ஆவீங்க, அது ஒன்றுமே பண்ண முடியாது. ஆனால் சேர்ந்து வாழணும்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக சேர்ந்து வாழ்வீங்க. இந்த குரு பயிற்சி உங்களுக்கு கண்டிப்பாக ஹெல்ப் பண்ணும்.
ப்ரொமோஷன் ரொம்ப நாளாக தடையாக இருந்து உங்கள் ப்ரொமோஷனுக்கு நிறைய பேர் தடை பண்ணி உங்களை வளர விடாமல், உங்கள் கம்பெனியில் வளர விடாமல் உங்களை ரொம்ப மட்டம் தட்டி பேசிட்டு இருந்தவங்க முன்னாடி நீங்கள் ப்ரொமோஷன் கிடச்சி நல்ல ஒரு பொசிஷனுக்கு போவீங்க. ஸோ அதெல்லாம் வந்து ரொம்ப எளிமையான ஒரு ப்ரொமோஷன்லாம் கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு உங்களுக்கு இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் கிடைக்கும். ஸோ நீண்ட நாளாக வந்து நீங்கள் எதிர்பார்த்த வேலை வாய்ப்பு, நீங்கள் வந்து ரொம்ப நாளாக எனக்கு இந்த மாதிரி ஒரு வேலையில் சேரணும், புது வேலை எனக்கு கிடைக்கணும், எனக்கு இருக்கிற வேலை ரொம்ப நாளாக இங்கே இருந்து பிடிக்கல, நான் எதிர்பார்த்த மாதிரி வேலை கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கஷ்டப்பட்ட எல்லாருக்கும் ஒரு புதிய வேலை வாய்ப்பு, உங்கள் மனசு போலேயே வேலை வாய்ப்பு அமையும். அது வந்து பார்த்தீங்கன்னாக்கா நீங்கள் இந்த குரு பயிற்சிக்கு அப்புறம் நீங்கள் வேலையை தேடினீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு இந்த குரு பயிற்சி வந்து 11ஆம் இடம் லாபஸ்தானத்தில் குரு பயிற்சி ஆகிறதால உங்களுக்கு பொருளாதாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் கிடைக்கும். வேலை வாய்ப்பு, அது பார்த்திங்கன்னா வேலை இல்லாமல் ரொம்ப கஷ்டப்பட்டு இருந்தவங்களாம் வேலை வாய்ப்பு, குழந்தை பாக்கியம், குழந்தைங்கனால சந்தோஷம், குழந்தைங்க வந்து படிப்பில் ரொம்ப அருமையாக படித்து அவங்க முன்னேறுவாங்க. ஸோ திருமண யோகம், உங்களுக்கு ரொம்ப நாளாக திருமண தடை இருந்தால் அதையும் வந்து திருமண யோகம் உங்களுக்கு எளிதில் கிடைக்கும். அதே மாதிரி வந்து தைரியம் கொடுங்க. அடுத்தது என்னென்னா மெயினாக நீங்கள் வந்து பயந்து பயந்து ஒரு வேலை செஞ்சுட்டே இருந்திருப்பீங்க. அந்த பயத்தை விட்டு நீங்கள் உங்களுக்கு தைரியம் கூடும். ஸோ இந்த குரு பயிற்சியில் உங்களுக்கு ஒரு தைரியம், தன்னம்பிக்கையெல்லாம் ஜாஸ்தியாகும். ஸோ எது வந்தாலும் பார்த்துக்கலாம், நம்மளால் முடியாது எதுவுமே கிடையாதுன்ற மாதிரி தைரியமாக நீங்கள் செயல்பட ஆரம்பிச்சிருவீங்க. ஸோ இந்த குரு பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா கடகராசிக்கு ரொம்ப நல்லாவே இருக்குது. கடகராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா இந்த குரு பயிற்சினால உங்களுக்கு அதிர்ஷ்டம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்கள் பக்கம் இருக்குது. நீங்கள் வந்து சனி மட்டுமே உங்களுக்கு கெடுதலை செய்கிற நிலைமையில இருக்காரு அஷ்டம சனின்றதால. அஷ்டம சனி வேலை வாய்ப்புல கொஞ்சம் பிரச்சனையை கொடுக்க வாய்ப்பு இருக்குது. அதனால குரு பயிற்சிக்கு அப்புறம் அதுவும் கொஞ்சம் சரியாகிடும், அதுவும் பிரச்சனை இல்லாமல் போயிடும். ராகு கேது வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு கெடுதல் செய்கிற இடத்துல இல்லாததால உங்களுக்கு இந்த குரு பயிற்சி ரொம்ப அருமையாகவே இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா என்னோட சேனலில் வந்து நிறைய வீடியோஸ் திருமணம் சம்மந்தப்பட்டது தான் போட்டிருக்கேன். ஸோ அதுக்கான ஸ்க்ரீன்ஷாட்லாம் இங்கே காமிச்சிருக்கேன். உங்களுக்கு இதில் ஒரு சிலது உங்களுக்கு தேவைப்படுற மாதிரி இருக்கலாம். ஸோ நீங்கள் என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு ஒரு சில விஷயம் உங்களுக்கு தேவையானதாக கூட இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த சேனல் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா மேக்ஸிமம் எல்லாமே கலந்து தான் இருக்கும் எல்லா பலன்களும். ஸோ இதில் முக்கியமாக திருமணத்தை பற்றி தான் நிறைய பேர் கேட்குறாங்க. திருமணத்தை பற்றி தான் நிறைய வீடியோஸ் போட்டிருக்கேன். என் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் கமெண்ட்ஸ் இருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.